ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம், இது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரகநிலைகள் தான். இந்த கிரகநிலைகள் வந்து எப்படி இருக்கிறாங்க, எந்த இடத்துல இணைந்து இருக்கிறாங்க, என்ன மாதிரியான பார்வை பலன்களை கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு நடக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகநிலைகள் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியும் வந்து எடுத்துப்பாங்க. அதை வைத்து பார்க்கும் பொழுது தான் இந்த கிரகங்களை மாத கிரகங்கள், வருட கிரகங்கள் அப்படின்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான்லாம் ஒரு இடத்துல வந்து பயிற்சி ஆயிட்டார் அப்படின்னா ரெண்டரை வருஷத்துக்கு அதே இடத்துல தான் இருப்பார். அதே மாதிரி தான் ராகு கேதுவும் குரு பகவானும். ஸோ இதை தாண்டி மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நவ கிரகங்கள் மாதம் மாதம் மாறக்கூடியது. ஒவ்வொரு கிரகமும் வந்து இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு முறை, முப்பது நாளுக்கு ஒரு முறை, அந்த மாதிரி தான் வந்து மாறுவாங்க. ஸோ அந்த கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன்களை வந்து கணிக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த கிரகநிலைகள் தாங்க. ஸோ கிரகநிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். இதை தாண்டி நீங்கள் நிறைய பலன்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பலன்களை தெளிவாக பார்த்துடலாம். இது ஜாதகம் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி இல்லாதவர்களும் பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இருந்த இடத்துல இருந்தே நமக்கான பலன்களை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த ஆன்லைன் ஜோதிடத்தையும் மறக்காமல் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு குரு ரொம்ப நல்லா இருக்கார். ஸோ குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயங்களை செய்வார். குரு எப்போவுமே வந்து சுபகிரகம் தான், நிறைய நல்ல விஷயங்களை தான் வந்து செய்வார். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கும் அப்படிதாங்க, நிறைய நல்லது தான் வந்து செய்ய போகிறாரு அப்படின்னே சொல்லணும். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனபாக்கியம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு தேவையான நேரத்துக்கு தேவையான அளவுக்கு பணம் கைக்கு கிடைக்கும். பணம், பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்களில் நல்ல ஏற்றங்களை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதாவது இப் முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு படி வந்து உயர்ந்து தான் நீங்கள் வந்து இருப்பீங்கன்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய நிலையில தான் இருக்குது. ஏன்னா ஆரோக்கியம் அப்பப்போ உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு உள்ளாகிட்டே தான் இருக்கும்.
கண், பல்லு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்துட்டு போயிட்டுருக்கும். அதாவது கையில் பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். யார்கிட்ட நீங்கள் பணம் கேட்டாலுமே ஈஸியாக உங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிடும். ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறதுனால அடிக்கடி மருத்துவ செலவுகள் நீங்கள் வந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையோடைய மறைவு பகுதிகளில் ஏதாவது பிரச்சனைகளெல்லாம் ஏற்படலாம். ஸோ வந்து பார்த்து கவனமாக இருங்க. இந்த டைமில் குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ உங்களுடைய பேச்சில் மற்றவங்க பயந்து தான் வந்து இருப்பாங்க. அதாவது பயந்தே காரியத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துடுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சானது இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் தனுசு ராசி நேயர்களே இந்த காலகட்டங்களில் டென்ஷன் ஆகிறதோ கோபப்படுறதோ வந்து தேவையே இல்லாதது. ஏன்னா இப்போது உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். நீங்கள் சொன்னால் அதை நாலு பேர் வந்து கேட்பாங்க, நீங்கள் சொல்கிறத செய்வாங்க. அப்படிங்கும் பொழுது டென்ஷன் ஆகணும், கோபப்படணும், ஆத்திரப்படணும் அப்படின்ற அவசியமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் சொன்னாலே அவங்க செஞ்சுடுவாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த டைமில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவே இருக்காதுங்க. கவலைப்படாதீங்க. அதாவது ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ஒரு சிலருக்கு அவங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அப்படின்றது இல்லாமையே இருக்கும். ஆனால் இப்போது தனுசு ராசியை உடையவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். அதிகாரம் செய்கிறதையெல்லாம் நீங்கள் முழுமையாக விட்டுடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அன்பாலேயே நிறைய விஷயங்களை வந்து சாதிக்கலாம். நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத அப்படியே வந்து செயல்படுத்த முடியும். எல்லா வகையிலையுமே நன்மைகள் வந்து நடக்கும். தொழிலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்கள், ஜல்லி, மெட்டல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய ஏற்றங்களை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் வந்து வெற்றிகரமாக வந்து நடந்து முடியும். அதே மாதிரி கெமிக்கல் சார்ந்த எந்த ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு மருந்து கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த டைமில் தனுசு ராசியை உடையவங்க, டீ கடை வச்சுருக்கவங்க, உணவு கடை வச்சுருக்கவங்க, இந்த மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் அப்படின்றது உங்களுடைய ஆரோக்கியமும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியமும் சரி கண்டிப்பாக கவனிக்கணும். கவனமாக தான் இருக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். அதாவது காசு பணம் வந்து நமக்கு நினச்ச நேரத்துக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால அதை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ ஆரோக்கியத்தில் குறைகள் இருக்குன்றதுனால அதில் கவனம் எடுத்துக்கோங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. தேவையில்லாமல் கோவப்படுறதோ ஆத்திரப்படுறதோ அதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் தேடி செய்யுங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, சரியாக தூங்குங்க. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. பொருளாதாரமும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் சரி கண்டிப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த டைமில் அதை பற்றிலாம் வந்து கவலைப்பட வேணாம். சந்தோஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே கிடைக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பு இப்படி எல்லா விஷயத்துலையுமே தனுசு ராசி நேயர்கள் நல்ல முன்னேற்றங்களை தான் அடுத்தடுத்து வந்து பார்க்க போகிறீங்க.
அதாவது கையில் பணம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். உங்கள் கையில் காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். பெரிய அளவில் பாதிப்பு அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. அதாவது அந்த அளவுக்கு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நல்ல ஒரு காலகட்டம். அதாவது சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய சந்தோஷம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரபுளாகவே இருக்குது. இன்னும் என்னென்ன கிரகங்கள் வந்து மாறுறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அப்படின்றதும் கண்டிப்பாக வந்து மாறுபடும். ஆனால் கண்டிப்பாக முன்னாடி சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது எண்பது சதவீதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் எம்பெருமான் ஈசன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க ஈசனை வழிபாடு செய்யுங்க. ஈசன் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே அங்கே வந்து குரு கண்டிப்பாக இருப்பார். அதனால் நீங்கள் குருவையும் வந்து தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. குரு பகவான் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது கட்டாயமாக கிடைக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு அற்புதமானது நிகழ ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்கள் ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் நாலு கிரகங்கள் இருக்கிறாங்க. அதனால் தேவையில்லாத கோபம், டென்ஷன்லாம் ஏற்படும் தான். அதை நீங்கள் கட்டுப்படுத்தி ஆகணும். அது சொல்லப்போனால் உங்களுக்கு தேவையே இல்லாதது அப்படின்னு கூட சொல்லலாம். எட்டாம் இடத்துல ராசிநாதன் மறைந்து இருக்கிறாருங்க. ஸோ தேவையில்லாத மன அழுத்தமும் உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி உங்களுடைய மனசு வந்து தொந்தரவாக தான் இருக்கும். மன அழுத்தம் வந்து தீரணும் அப்படின்னா ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு மாறும் கூடிய ஒரு நேரம்தான். ஸோ ஏழாம் இடத்திற்கு குரு வர்றதுனால தேவையில்லாத மன அழுத்தம் எல்லாம் வந்து நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் இருக்குது. குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். காதலும் வந்து சூப்பராக இருக்கும். செவ்வாய் ராசியிலே இருக்கிறார் அப்படின்றதுனால ஏதோ ஒரு ஒரு மன அழுத்தம், ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அழுத்தம், டென்ஷன் இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். தேவையில்லாத விரக்தின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா மனசில், அந்த மாதிரி ஒரு எதுலேயுமே பிடிமானம் இல்லாமல் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்போ வந்து செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற ஆரம்பித்தாரோ அப்பயே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு வெளிநாடு யோகம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்ரி மூலமாக அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான காலகட்டங்களில் இதெல்லாம் வந்து நடக்கும். அதாவது உங்களுடைய செல்வ செழிப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். யோகாதிபதியாக இருக்கக்கூடிய தனாதிபதி வீட்டில் உச்சமடைந்து இருக்கிறாருங்க. ஸோ பணவரவு நல்லாவே இருக்கும். உங்கள் மனசுக்கு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதாவது தனுசு ராசிக்காரங்க ஆசைப்படக்கூடியவங்களே துணையாக வந்து கிடைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
எதையாவது ஒன்று ஜெயித்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறியானது உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிடைக்கும். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக வந்து மட்டுமே வந்து இருக்குங்க. ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் தான் நிறைய இருக்குது. அதே போல் அரசாங்க ரீதியாக நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வேலையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ராசியில் நான்கு கிரகங்கள் இருக்குது. என்னென்ன கிரகங்கள் முன்னாடியே சொன்னேன். அந்த நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால சந்திரன் வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது கடற்கரைக்கு போய் நீங்கள் சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்க. ஸோ சந்திரன் வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மறக்காமல் அதையும் முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே எல்லாருக்குமே வந்து நடக்குமா அப்படின்னா அது வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தாங்க இருக்கும். இது வந்து பொது பலன்கள். ஸோ ஐம்பது அறுபது சதவீதம் எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் பார்க்கணுன்னா தான் மறக்காமல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து பார்க்கணும். ஏன்னா ஜனனகால ஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே ரா ராசி, லக்கணம், தசாபுத்திகள் அப்படின்றதெல்லாம் மாறுபட்டு இருக்கும். அதை பொறுத்து பலன்களானது தெரிய வரும். ஸோ மறக்காமல் அதையும் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவானது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலை தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். ஸோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.